Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
உதயநிதி ஸ்டாலின் விஜய் மோதல் வலுக்கிறது. அதாவது வார்த்தை மோதல்கள் அதிக அளவில் ஈடுபடுது. ஏற்கனவே அந்த முதல்வரும் துணை முதல்வரும் இதற்கு முன்பு பேசியதிலிருந்தே விஜய் பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் அறிவு திருவிழாவா அவதூறு திருவிழாவா, எங்கே போனாலும் நம்மளை பற்றி விமர்சிக்கிறதே முதன்மையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். அதுக்கு இப்போ உதயநிதி ஸ்டாலின் ஒரு பதிலடி கொடுத்துருக்கிறாரு. அறிவு இருக்கிறவங்க அறிவு திருவிழா நடத்துகிறாங்க, இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு பதிலடி கொடுத்துருக்கிறாரு. தொடர்ச்சியாக இந்த மேடைகளில் விஜயை அதிக அளவு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, இந்த மோதலை?
இல்ல, உதயநிதி ஸ்டாலின் விமர்சனத்தை முன்வைக்கிறார், அதை தொடர்ந்து விஜய் விமர்சனத்தை முன்வைக்கிறார் என்று நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிய குரலை நீங்களும் கேட்டீர்கள், நானும் கேட்டேன். இதற்கு எதிர்குரலை வைத்த விஜயினுடைய குரலை நீங்கள் கேட்டீர்களா? அல்லது இந்த தமிழ்நாட்டு மக்கள் யாராவது ஒருவர் கேட்டார்களா? இல்லை. அறிக்கை தான் வந்தது. நீங்கள் ஊடகவியலாளராக ஒரு உண்மையை இன்றைக்கு சொல்லுங்கள். அந்த அறிக்கை வரிவிடாமல் விஜயினுடைய எண்ணத்தில் உதித்த வார்த்தைகள் தான் என்று நீங்கள் ஒப்புக்கொள்ளுங்கள். நாம் அரசியல் பேசுவதையே நிறுத்தி விடுவோம். உதயநிதி ஸ்டாலின் பேசிய கருத்து அவருடைய கருத்து தான். ஏன்னா அவரே பேசியிருக்கார். அவர் பேசாம அறிக்கை வந்திருந்தா நீங்க அந்த அறிக்கையும் சந்தேகம் கொள்ளலாம். அதே நேரத்தில் தொடர்ச்சியாக ஒரு பயணத்தை அரசியல் ரீதியாக உதயநிதி ஸ்டாலின் மேற்கொண்டு வருகிறார். அந்த பயணத்தில் அவருடைய கொள்கை என்ன, அவருடைய கோட்பாடு என்ன, அவருடைய செயல்பாடு என்ன என்பதை இந்த தமிழ்நாட்டு மக்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் விஜய்க்கு என்ன தத்துவம், என்ன கோட்பாடு, என்ன செயல்பாடு, இவை எதுவுமே தெரியாது. நேற்றைக்கு கூட ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள், அறிவித்து நடத்தி இருக்கிறார்கள் எஸ்ஐஆருக்கு எதிராக. எஸ்ஐஆருக்கு எதிராக போராட்டத்தை நடத்தி திமுகவை திட்டிக் கொண்டிருக்கிறார்கள். திமுகவினுடைய பிஎல்ஏ போய் பிஎல்ஓவா செயல்படுறாங்க, அது எப்படி செயல்பட முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, வாக்கு அரசியலுக்காக இயங்குகிற எல்லா கட்சிகளுக்கும் பிரச்சனை இருக்கிறது என்று சொல்கிறார் முதலமைச்சர். அனைத்து கட்சி கூட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கூட்டினார். உங்களுக்கும் அழைப்பு அனுப்பினார். உங்களுடைய குரல் என்ன என்பதை நீங்கள் அங்கே வந்து சொல்லி இருக்க வேண்டும். இப்போ பிஎல்ஓவா ஆக்ட் பண்றாங்க பிஎல்ஏஸ்னா அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்கு அரசியலில் இருக்கக்கூடிய அதீத நம்பிக்கை, ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற போக்கு. எனவேதான் இந்த இடத்துல எங்கேயும் தவறு நடந்துடக்கூடாது, பீகார்ல தவறு நடந்ததை போல தமிழ்நாட்டுல தவறு நடந்துடக்கூடாதுன்னு ஒரு அரசியல் கட்சி பொறுப்புணர்ந்து தன்னுடைய தொண்டர்களை களத்துல இறக்கி இருக்கு. மும்முனையிலையும் முதலமைச்சர் மோதி கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் சட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் உச்ச நீதிமன்றத்தில், இன்னொரு பக்கம் அனைத்து கட்சிகளை திரட்டி ஆர்ப்பாட்டத்தை மாவட்ட தலைநகரங்களில் நடத்திட்டாரு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த எஸ்ஐஆர் குறித்த புரிதலை நாட்டு மக்களுக்கு ஏற்படுத்திட வேண்டும்.
நாடு முழுமைக்கும் இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக தமிழ்நாடு சண்டமாரதம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்த வேண்டும் என்பதற்காக இந்த இரண்டு முனைகளிலும் எதிர்த்து நின்றுவிட்டு களத்துல எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்ட் பண்ற நேரத்துல என்னென்ன நடைமுறைகளை எல்லாம் அவர்கள் கையில் எடுக்கிறார்களோ அதையெல்லாம் எதிர்கொண்டு இந்த மக்களுக்கு வாக்களிக்கிற உரிமையை பெற்றுத்தரணும்னு ஒரு அரசியல் கட்சி களத்துல நிக்குது. ஏன் இதை தமிழக வெற்றி கழகம் செய்ய வேண்டியதுதானே? உங்கள்கிட்ட பிஎல்எஸ் இருக்காங்களா முதல்ல?
இல்ல, பத்து நிமிடம் வீடியோ போட்டிருக்காருல, பத்து நிமிடம் வீடியோ போட்டிருக்காருல, அதுக்கப்புறம் தான் தேர்தல் ஆணையமே இது ஒரு சர்வர் இஷ்யூ அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருக்கிறதாக சொல்றாங்க அந்த கட்சிக்காரங்க. விஜய் போட்ட பத்து நிமிட வீடியோ தான் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு அச்சத்தை கொடுத்துருக்குங்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா தேர்தல் ஆணையத்துக்கு விஜயினுடைய வீடியோ தான் அச்சத்தை கொடுத்திருக்கணும். ஏன்னு சொன்னா விஜயினுடைய வீடியோவை பார்த்து தேர்தல் ஆணையம் புரிஞ்சிட்டு தேர்தல் ஆணையம் எதிர்வினை ஆற்றிருக்குன்னா தேர்தல் ஆணையம் எந்த லட்சணத்துல இருக்கு பாத்துக்கங்க. இப்ப யாரு கூட்டாக இருக்கிறார்கள்? தேர்தல் ஆணையத்தோடு யாரு கூட்டு? நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் பாஜக கூட்டுன்னு. இப்ப விஜயுடைய குரலை கேட்டுத்தான் தேர்தல் ஆணையம் வாக்கரசியலில் உன்னுடைய பலம் என்ன என்பதை இதுவரை நிரூபிக்கல. புரியுதா உங்களுக்கு? விஜய்க்கு என்ன செல்வாக்கு இருக்கு? விஜய் அஞ்சு பர்சன்ட் ஓட்டா, நாலு பர்சன்ட் ஓட்டா, எத்தனை சதவீதம் வாக்கு வைத்திருக்கிறார் என்று தெரியாத ஒருவருடைய குரலுக்கு தேர்தல் ஆணையம் செவி சாய்ச்சிருச்சு. ஆனா உச்சநீதிமன்றம் எஸ்ஐஆர்ல விளக்கம் கேட்டதுக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்லல சார். உச்சநீதிமன்றத்தோட பெரிய ஆளா இருக்கார் சார் விஜய். உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் இந்த நேரத்துல பெருமைப்படணும். நீங்க கேட்ட கேள்விக்கு நான் வந்துடுறேன். ஜோக்ஸ் அப்பார்ட், என்னன்னா விஜய் உதயநிதி ஸ்டாலினை எதிர்க்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் விஜயை எதிர்க்கிறாரு. சார் நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. விஜய் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அரசியல் செய்வதையே தன்னுடைய பயணத்தில் வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். இந்த விருதாச்சலத்துல அந்த வி வி எல்லாம் வர்ற மாதிரியே வெற்றி கழகம், விஜய், வி சாலை எல்லாம் வச்சு பார்த்து ஜோசியர் எல்லாம் கூப்பிட்டு கேட்டு நடத்தினாங்க இல்லையா ஒரு மாநாடு. அன்றைக்கு தொடங்கி நேற்றைக்கு நடந்து முடிந்திருக்கிற எஸ்ஐஆர் ஆர்ப்பாட்டம் வரை திமுகவை குறி வைக்கிறாங்க. திமுக இதுவரைக்கும் எதிர்வினை ஆற்றவே இல்லை. ஆனா இப்ப என்னன்னு கேட்டா அவதூறு பரப்புகிற வேலையை செய்கிற போது அந்த அவதூறுக்கு பதில் சொல்கிற வேலையை செய்து தானே ஆகணும். ஒரு கட்சி அந்த கட்சியினுடைய வரலாற்றை பேசுது. உனக்கு வரலாறு இருந்தா நீ பேசு. அந்த கட்சியினுடைய வரலாறு என்ன என்பதை அறிவார்ந்த பெருமக்களை அழைத்து வந்து அந்த நிகழ்விலே பேச வைக்கிறார்கள். உனக்கு அறிவார்ந்த பெருமக்கள் யாரு? இட்னு வந்து இட்னு போறாரு, அவர் அறிவார்ந்த பெருமக்கள். நீங்க விஜய் மேல கை வச்சீங்கன்னா உங்க வீட்டுக்கு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்துருவாங்க, மாணவர்கள் வந்துருவாங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டுல ஒரு கலவர சூழலை உருவாக்குவதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறாரே, அவர் அறிவார்ந்த பெருமக்கள். வேற யாரு உங்கள்கிட்ட இருக்காங்க? உங்களுக்காக யாரு வந்து பேசுவாங்க? உங்களுக்கு என்ன கோட்பாடு இருக்கு? உங்களுடைய பயணத்தினுடைய பாதை எப்படி இருந்திருக்கு? அந்த இயக்கம் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி காத்திருக்கிற இயக்கம்.
இல்ல, இவ்வளவு வரலாறு உள்ள கட்சி இவ்வளவு வரலாறு உள்ள கட்சி, கொள்கையுடைய கட்சி, எந்த கொள்கையுமே இல்லாத எங்களை பார்த்து ஏன் இவ்வளோ அச்சப்படணும்? எங்களை குறித்து அந்த அறிவு திருவிழாவை ஏன் ஒரு அவதூறு பேசணும்? அப்போ உங்களுக்கு வந்து நம்மளை பார்த்தா ஒரு பயம் அப்படிங்கிறாரு.
முதல்ல எது அவதூறு அத விஜய் சொல்லட்டும். எது அவதூறு என்று விஜய் சொல்லணும் முதல்ல. அவதூறுனா என்ன தெரியுமா? விஜயை மேடையில் வைத்துக் கொண்டு ஆதவ் அர்ஜுன் பேசினார்ல, அதுதான் அவதூறு. அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களினுடைய கைதின் போது அப்ஸ்காண்ட் ஆயிட்டாருன்னு சொன்னார்ல, அதுதான் சார் அவதூறு. தன்னுடைய வெளியூர் பயணத்தை உடனே முடித்து கொண்டு காலையில் கோபாலபுரத்து இல்லத்துக்கு வந்து கோபாலபுரத்திலே பத்திரிகையாளர்களை சந்தித்து ஒரு காட்டாட்சி தர்பாரை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார் அம்மையார் ஜெயலலிதா. இந்த காட்டாட்சி தர்பாரை வீட்டுக்கு அனுப்புகிறவரை இந்த ஸ்டாலின் ஓய மாட்டான், இதை சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம்னு சொல்லிட்டு ஜட்ஜுடைய ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் இருக்கிறார்ல ஜெயம், அவருடைய வீட்டுக்கே போய் ஆஜராகி தன்னை கைது செய்யுங்கள் என்று சொல்லி நீதிபதியிடம் ஒப்படைத்துக் கொண்டவர் அண்ணன் ஸ்டாலின். புரியுதா உங்களுக்கு? ஆனா ஆதவ் அர்ஜுன் என்ன பேசினாரு? இப்ப இதுக்கு பேரு அவதூறு இல்லையா? நீங்கள் பேசியதற்கு பெயர் அவதூறு. அறிவு திருவிழாவில் பேசிய ஒருவரை நீங்கள் காட்டுங்கள் அவதூறு பேசினார் என்று சொல்லி. நீங்க ஒருத்தரை காட்டுங்க சார். ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய மருத்துவர் எழிலன் சொல்றாரு, தற்குறின்னு அந்த தம்பிகளை சொல்லாதீங்க, அந்த தம்பிகளும் நம்முடைய தம்பிகள் தான், புரிதல் இல்லாமல் அரசியல் செயல்பாட்டில் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் அப்படி போய் நிற்கிறார்கள், அவர்களை விமர்சிக்காதீங்கன்னு சொல்றார். சொன்னார்ல, இப்போ கிளிப்பிங்ஸ் இருக்கு, வேணா சொல்லுங்க, நான் எடுத்துறேன். இதுதான் சார் அறிவு திருவிழா. விமர்சனங்கள் எப்படி இருக்க வேண்டும், யாரை நோக்கி இருக்க வேண்டும் என்பதை கூட வியூகமாக வகுத்து ஒரு நிகழ்வில் பேச வைக்கிற ஆற்றலும் வல்லமையும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் அவதூறு பேசுகிற இயக்கம் அல்ல. நேற்றைக்கு கூட அம்மையார் ஜெயலலிதாவை உடல் ரீதியாக விமர்சித்தவர்கள், அம்மையார் ஜெயலலிதாவை பெண் என்பதற்காக விமர்சி, யோ நான் கேக்குறேன், பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை அரசியல் அதிகாரத்தில் உறுதி செய்த இயக்கத்துக்கு பெயர் திராவிட முன்னேற்ற கழகம். மறந்துடாதீங்க நீங்க. ஆதவ் அர்ஜுனுக்கு நான் சொல்றேன். எனவே அவதூறு பரப்புகிறவர்கள் யார் என்று கேட்டால் விஜய் தரப்பினர் தான். அறிவு திருவிழாவை நடத்துகிற முழு தகுதி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கு. நீங்க ஒரே ஒரு செய்தியை மட்டும் சிம்பிளா சொல்லி முடிக்கிறேன் நானு. நீங்க கேட்டீங்கல்ல, உதயநிதி ஸ்டாலின் எதிர் விமர்சனத்தை வைக்கிறாரு. எதிர் விமர்சனத்தை உதயநிதி ஸ்டாலின் வைக்கிறது மூலமாக எந்த விதமான வாக்கு வங்கியும் உறுதிப்படுத்தப்படாத விஜயை நோக்கி ஏன் இந்த விமர்சனத்தை வைக்கணும், அப்ப பயப்படுறாரா அப்படின்னு நீங்க கேக்குறீங்கல்ல. ரோட்ல தெருநாய் இருக்குல்ல, தெருநாய், அதை விட கூடுதல் அறிவு படைத்து கூடுதல் சிந்தனை பெற்று மனித இனமாக வாழ்கிற நாம பெருசுதானே சார்.
செயல்பாட்டு வடிவுல நாய் நைட்டு குலைக்குது சார், கடிக்க வருது சார், சீ போன்னு நாயை விரட்டி விட்டா பார்த்தல்ல, என்னை பார்த்து பயந்துட்டான் பார்த்தல்ல அப்படின்னு நாய் சொன்னா அந்த நாய்க்கு எத்தகைய அறிவு இருக்குமோ அதே அறிவு தான் எப்படி விஜயை பார்த்து பயப்படுகிறார்கள் என்று பேசுகிறவர்களுக்கும் இருக்கிறது. நான் இதை வந்து கடினமான விமர்சனமா வைக்கிறதா நீங்க நினைச்சுக்காதீங்க. ரெண்டுக்கு உண்டான கம்பாரிசன்ல நான் சொல்றேன். நாய் பெரிய ஆளுன்னு நினைச்சுக்க கூடாது. அது மாதிரி நீ தொடர்ச்சியாக அவதூறு பரப்பிக்கிட்டே இருக்க. இப்ப என்ன பண்ணிருக்காரு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் சீப்போ அப்படின்னு கல் எடுத்து வீசியிருக்காங்க, அவ்வளவுதான். அதை தாண்டி இதுல ஒண்ணும் இல்ல. உங்களை விமர்சிக்கணும்னு எந்த கட்டாயமும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்லை. இன்னொன்னு, திராவிட முன்னேற்ற கழகம் உங்களை விமர்சிக்கணும்னு முடிவு செய்ததுன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நீங்கள் இல்லாமல் போவீர்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்போ இந்த எஸ்ஐஆர் விவகாரம் ஒரு பெரிய பூதாகாரமாக இருக்குது. எஸ்ஐஆரில் பல்வேறு குழப்படிகள், அதை நிரப்புறதுல சிக்கல்னு பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இதில் முக்கியமாக இப்போ எஸ்ஐஆர் பணிகளை நாங்கள் புறக்கணிக்க முடிவு செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வருவாய்த்துறை சங்கங்கள் வந்து அதிரடியான அறிவிப்புகள் வெளியிட்டிருக்கிறாங்க. இன்று மாவட்டம் தோறும் ஆர்ப்பாட்டங்கள், அதில் நிறைய சிக்கல் இருக்குது, அவசர கதியில் பண்ணுறாங்க, எங்களால் அந்த பணிச்சுமை எங்களால் தாங்க முடியலன்னு சொல்லி புறக்கணிக்க முடிவு பண்ணிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாகும்னு சொல்லப்படுது. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இந்த நிர்வாக சிக்கல்லாம் இருக்கும்னு தெரிஞ்சுதான் சார் முதலமைச்சர் போதுமான அவகாசம் இல்லைன்னு சொன்னாரு. இப்ப கூட எஸ்ஐஆர் வேணும்னு பேசுற எடப்பாடி பழனிசாமி திமுக மீது ஒரு குற்றச்சாட்டை நாலு நாளைக்கு முன்னாடி வச்சார். என்ன சொல்லி வச்சாருன்னா, அதிகாரிகள் எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்ட் பண்றதுல செயல்படுறதுல ஒரு மந்த நிலை இருக்கு, இதற்கு காரணம் திமுகன்னு சொன்னாரு. இதை விட ஒரு மோசமான மனிதன் பேசிவிட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இதை நடத்துவது யார்? தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்தை நோக்கி கேட்க வேண்டிய கேள்விய திமுகவை நோக்கி கேட்டார். சரி, இப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, அரசு அதிகாரிகளை ஒருங்கிணைத்து இந்த பணியில் ஈடுபடுத்துவதுல ஒரு மிகப்பெரிய பின்னடைவை தேர்தல் ஆணையம் சந்திச்சிருக்கு. பின்னடைவுன்னு சொல்றதை தாண்டி தோல்வியை சந்திச்சிருக்கு தேர்தல் ஆணையம். நீங்க அரசு இயந்திரம் முறையாக இயங்கணும், அரசு இயந்திரம் இயங்கி கொண்டுதான் இந்த தேர்தல் பணிகளை செய்யணும். இதுக்குதான் அவகாசம் பத்தாதுன்னு முதலமைச்சர் சொன்னார். சார், அவர்கள் பகுதி நேரமாக எஸ்ஐஆருக்கு பணியாற்றுவார்கள், முழு நேரமாக தமிழ்நாடு அரசுக்கு பணியாற்றுவார்கள். இதானே சார் உண்மை? இல்ல இந்த பணியை விட்டுட்டு அவங்க போய் எஸ்ஐஆர்ல இருக்க முடியுமா? டீச்சர்ஸ் போக முடியுமா? அங்கன்வாடி பணியாளர்கள் போக முடியுமா? பிஎல்ஓஸா போடப்பட்டிருக்கிற வருவாய்த்துறை அதிகாரிகள் முழு நேரமாக போக முடியுமா? அவங்களுடைய வேலை தேக்க நிலைக்கு போயிடக்கூடாது. இது ரொட்டீன். இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு தான் ஸ்பேர் டைம்ல அங்க போகணும், கூடுதல் நேரம் ஒதுக்கி அங்க போகணும். அப்போ நீங்க வந்து பிஎல்ஓக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இடங்கள் என்ன, என்னென்ன பணிகள் செய்து முடிக்கணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையில் பிஎல்ஓஸ் டைரக்டா களத்துக்கு போகும்போது பிரச்சனைகளை எதிர்கொள்றாங்க. இதுக்கு என்ன தேர்தல் ஆணையம் அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செஞ்சிருக்கு? மக்கள் ஒரு கொந்தளிப்பு மனநிலை இருக்கான் சார். டைரக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது பிஎல்ஓஸ் தான் சார் அதை எதிர்கொள்றாங்க. ஒரு அச்ச உணர்வு இருக்கு சார் பிஎல்ஓஸ்க்கு. இன்னொன்னு, பணியை முறையாக அவர்களிடத்துல ஒப்படைக்கல. என்ன செய்யணும்ன்றத தெளிவுபடுத்தி அவர்களுக்கு உண்டான பயிற்சி முகாம்களை நடத்தி இந்தந்த மாதிரியான பிரச்சனைகளை இப்படி எதிர்கொள்ளணும், மக்களிடத்துல இந்த மாதிரியான செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணும், இவ்வளவு அவகாசத்துக்குள்ள இதை முடிக்கணும், மூன்று முறை ஒரு வீடுகளுக்கு போவோம்னு சொல்லியிருக்கு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குல்ல. அந்த மூன்று முறை போறதுக்கு ஏதாவது காலக்கெடு நிர்ணயிச்சிருக்கீங்களா? நீங்க வரைவு வாக்காளர் பட்டியலுக்கு காலக்கெடு, இறுதி வாக்காளர் பட்டியலுக்கு காலக்கெடு நிர்ணயிச்சீங்க. இந்த மூணு முறை ரொட்டீன் போறாங்கல்ல, ஒரு முறை போயிட்டு வர்றாங்க, திரும்ப செகண்ட் டைம் போறாங்க, திரும்ப தேர்ட் டைம் போறாங்க, இதுக்கு ஒரு வரையறை பிக்ஸ் பண்ணிருக்கீங்களா? எந்த நாளில் போறாங்கிறத நீங்க பிக்ஸ் பண்ணிருக்கீங்களா? எதுவுமே பிக்ஸ் பண்ணல. அப்போ இது எல்லாம் யாரை பாதிக்கும்னா நேரடியா அதிகாரிகளை பாதிக்கும். இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை, என் வீட்டுக்கு மூன்று முறை வரல, என் வீட்டுக்கு படிவம் வரல, நான் என்ன செய்வேன்? நம்பர் போட்டு பட்டியல் போட்டாங்க, பிஎல்ஓ பட்டியலை. பிஎல்ஓ தானே சார் கான்டாக்ட் பண்றேன். நான் என்ன தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை தேர்தல் ஆணையரை கான்டாக்ட் பண்ண முடியுமா? இல்ல இல்ல. அப்ப சராசரியாக ஒரு மனிதன் தன்னுடைய வாக்கை காப்பாற்றிக் கொள்வதற்கு பிஎல்ஓ கான்டாக்ட் பண்ணும்போது பிஎல்ஓஸ் கிட்ட கிளாரிட்டியான ரிப்போர்ட் இருந்தா தானே சார் மக்களுக்கு எஜுகேட் பண்ண முடியும். கிளாரிட்டியான செய்திகள் இருந்தா தானே மக்களை அதன்படி வழிநடத்த முடியும். எந்த செய்தியுமே தேர்தல் ஆணையம் முழுமையாக சொல்லாமல் ஒரு மூடி மறைத்து, இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு ஊழியர்களை ஏமாற்றி இந்த எஸ்ஐஆர் செய்யணும்னு நினைக்குது. அதைத்தான் இன்றைக்கு வருவாய்த்துறையினுடைய ஊழியர்கள் அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். இதுதான் எஸ்ஐஆருக்குள்ள நடக்கிற சூழ்ச்சமம். இதை தான் முதலமைச்சர் முன்பே உணர்ந்து சொன்னாரு. போதுமான அவகாசமோ முறையான திட்டமிடலோ இல்லாமல் இந்த எஸ்ஐஆரை செய்வதற்கு தேர்தல் ஆணையம் தயாராகி இருக்கு. எனவே இந்த எஸ்ஐஆர் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிற எஸ்ஐஆர் என்று சொன்னார். அது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
இல்லை, பீகார் போன்ற மாநிலங்கள்லேயே இந்த எஸ்ஐஆர் பணிகள் வந்து சிறப்பாக நடந்து முடிந்திருக்கு. இப்போ தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் எளிதாக இது நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த திமுக அரசினுடைய அந்த அலட்சியத்தால் மக்களை குழப்புற வேலையில் ஈடுபடுறதுனால, அரசு ஊழியர்கள் எதிரான ஒரு குழப்பத்தை உண்டாக்குறதுனால இது போன்ற சிக்கல்கள் வருது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து திமுக அரசாங்கம் தானே. எதிர்க்கட்சி தலைவரும் குற்றம் சாட்டுறாரு. இது பின்னாடி இது திமுக தான் இருக்குன்னு தானே சொல்றாங்க.
அதாவது பீகார்ல முறையாக எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்த தேர்தலினுடைய முடிவு இந்த நாட்டு மக்களை உலுக்கி பார்த்திருக்கிறது. இதுதான் எஸ்ஐஆர் முறையான இம்ப்ளிமெண்டேஷன். இப்ப என்ன தெரியுமா, பீகாருடைய தேர்தல் முடிவு வரலன்னா கூட இந்த எஸ்ஐஆர் பற்றிய பயம் வந்து இவ்வளவு மோசமாக தமிழ்நாட்டு மக்களிடத்துல வந்து சேர்ந்திருக்காது. சார், திமுக நடத்திய போராட்டத்தின் மூலமாக விழிப்பு பெற்றவர்கள் இருபத்தி ஐந்து முப்பது விழுக்காடு தான். எதிர்கட்சிகளினுடைய குரலால் விழிப்பு பெற்றவர்கள் முப்பது முப்பத்தி ஐந்து விழுக்காடு தான். ஆனா இன்றைக்கு எண்பது சதவீதம் பேர் அண்ணா திமுக காரங்களே பயப்படுறாங்க சார் இந்த எஸ்ஐஆரை பார்த்து.
அதற்கு காரணம் என்னன்னா, பீகார்ல இவங்க பண்ண அந்த இம்ப்ளிமெண்டேஷன், அதன் பிறகு நடந்த அந்த தேர்தல் இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்ச உணர்வை எஸ்ஐஆர் என்கிற பெயரால் தந்திருக்கிறது. எனவே நாட்டு மக்கள் ஒரு பேனிக்கா இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், தேர்தல் ஆணையம் என்கிற தன்னாட்சி நிறுவனம் திமுக இன்றைக்கு ஆட்சியில் இருக்குன்னா தேர்தல் ஆணையம் நடத்திய தேர்தல் தானே காரணம். திமுகவை விட தேர்தல் ஆணையம் தன்னுடைய அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்துகிற வல்லமை பெற்றிருக்கிற அமைப்பு தானே. அதற்கு எல்லா சோர்சஸும் இருக்குல்ல. நீங்க கவர்மெண்ட் பாடியை டோட்டலா இன்டேக் பண்ணி அதை செயல்படுத்த முடியும்ல, உங்களுக்கு அதுக்கான அதிகாரம் இருக்குல்ல. ஒண்ணு இல்ல சார், எஸ்ஐஆர் பணிக்கு நீங்க ஒரு வருவாய்த்துறை அதிகாரியை போட்டீங்க, ஒரு டிஆர்ஓ போட்டாச்சு, உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க. அந்த டிஆர்ஓ பணியில முழுமையாக ஈடுபடல, அவருக்கு பணி மாறுதல் கொடுக்கணும்னா தமிழ்நாடு அரசினுடைய ஒப்புதலை தேர்தல் ஆணையம் கேட்க தேவையில்லை. இது எலெக்ஷன் டியூட்டினா அப்படிதான், தேர்தல் ஆணையத்தினுடைய டியூட்டி அப்படிதான், மாத்தி போட்டுக்கலாம். தேவைப்பட்டா அவரை சஸ்பென்ஷன்ல வீட்டுக்கு அனுப்பலாம். அப்போ சர்வ வல்லமை பெற்றிருக்கக்கூடிய அந்த தேர்தல் ஆணையம் திமுக நடத்துகிற பொய் பிரச்சாரம் என்றே நீங்கள் வைத்துக் கொள்ளுங்களேன், திமுக செய்கிற பொய் பிரச்சாரத்தை வீழ்த்த முடியாமல் தவிக்குதுன்னா தேர்தல் ஆணையம் எவ்வளவு வீக்கா இருக்குன்னு நான் கேட்கிறேன். எதிர்கட்சி தலைவர் சொல்றாருல, தவறான பரப்புரையை செய்து மக்களிடத்திலே ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்திட்டாங்க. ஐயா, நீங்க எதிர்கட்சி தலைவர் தானே, ஒன்னரை கோடி தொண்டர்கள் கொண்டிருக்கிற பேர் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தானே, மேடையில சொல்றீங்கல்ல, ஒன்னரை கோடி பேர் வேணாங்கய்யா, ஐம்பது லட்சம் வேண்டாம், பத்து லட்சம் பேர் களத்துல இறக்கி விடுங்க உங்க ஆட்களை. இறக்கி இந்த எஸ்ஐஆர் எந்த விதமான பாதிப்பையும் தமிழ்நாட்டுக்கு ஏற்படுத்தாதுன்னு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. திமுகவை களத்துல வீழ்த்துங்க. இந்த எஸ்ஐஆர்ல யாரு வேணான்னு சொன்னா, சார் இது ஜனநாயக நாடு, திமுக எஸ்ஐஆருக்கு எதிராக மக்களிடத்துல விழிப்புணர்வை ஏற்படுத்துதுன்னா எஸ்ஐஆருக்கு ஆதரவான விழிப்புணர்வை நீங்க ஏற்படுத்துறதுக்கான கட்டமைப்பு உங்கள்கிட்ட இருக்கா இல்லையா? ஏன் சும்மா காட்டுக்கூத்தல் போட்டுட்டு இருக்கீங்க, காட்டுக்கூச்சல் போடுறீங்க? நேரடியாக மக்களை சந்திச்சிருங்க, மக்கள்கிட்ட சொல்லுங்க எஸ்ஐஆர்னால எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லி எஜுகேட் பண்ணுங்க. உங்களால முடியுமா? உங்களால அது முடியாது. ஏன்னா திமுக அறிவார்ந்த பேரியக்கம், நீங்கள் அடிமைகளின் கூடாரமாக மாறி இருக்கிறீர்கள். இப்ப நீங்க போனீங்கன்னா காலணி கொண்டு மக்கள் உங்களை விரட்டி அடிப்பார்கள். இதுதான் யதார்த்தமான உண்மை. அதனாலதான் இவர் என்ன பண்றாரு, பத்திரிகையாளர்கள்ட்ட புலம்பிக்கிட்டு இருக்காரு. தவறான விஷயங்களை பேசுகிறார்கள், தவறான செய்தியை கொண்டு போய் சொல்கிறார். சார், திமுக அதுக்கு ஃபேவராவே செயல்படுதுன்னு என்ன சார் பாதிப்பு இதுல மக்களுக்கு?
இல்ல, மக்கள் தானே பாதிக்கப்படுவாங்க. மக்கள் இப்ப வருவாய்த்துறை அதிகாரிகள் புறக்கணிப்பு பண்றாங்கன்னா ஏற்கனவே காலதாமதம் ஏற்கனவே காலதாமதம் சிக்கல்லாம் இருக்கு.
இப்ப நான் கேக்குறேன், இப்ப எஸ்ஐஆர் வந்ததுனால என்ன
இந்த சூழல்ல இவங்க புறக்கணிப்பு நடத்துறாங்க, நாங்க எடுக்க மாட்டோங்கிறாங்க. அப்படிங்கும்போது கூடுதலாக மக்கள் தானே பாதிக்கப்படுவாங்க. அதை சரி செய்ய இடத்துல இருக்கக்கூடிய அரசு அதை சரி செய்யணும் இல்லையா? தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம் இருந்தாலும் அரசு ஊழியர்கள்
இது இது தேர்தல் ஆணையத்தோட வேலை, அரசோட வேலை இல்ல. எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்ட் பண்ணது தேர்தல் ஆணையம், எஸ்ஐஆர் திருத்தங்களை செய்து கொண்டிருப்பது தேர்தல் ஆணையம், பணிகளை முன்னெடுப்பது தேர்தல் ஆணையம். இதுல தமிழ்நாடு அரசுக்கு எந்த ரோலுமே இல்ல சார். நீங்க தமிழ்நாடு அரசு ஊழியர்கள்ங்கிறத விட்டு சார், நான் என்ன கேட்கிறேன்னா, இது எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும்னா, தமிழ்நாடு அரசு ஊழியர்கிறத மறந்துருங்க.
தூண்டுதல்
தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துருச்சு. தமிழ்நாடு அரசினுடைய ஊழியர்களில் எந்த செட்டப்பை வேணாலும் காவல்துறை உட்பட தேர்தல் ஆணையம் இன்டேக் பண்ணிக்கலாம். அப்படிதான் எஸ்ஐஆருக்கு இன்டேக் பண்ணிருக்கு. இப்ப பணி யார் செய்யணும்னா தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய பணி. நீங்க அதை விட்டுட்டு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தாம தவறான பிரச்சாரத்தை மட்டும் லேட் ஆகுது, இதுக்கெல்லாம் காரணம் திமுக தானே, லேட் ஆகும் லேட் ஆகும்னு தான் சொன்னார் முதலமைச்சர். அதனாலதான் இதை செய்ய முடியாதுன்னு சொன்னார். இப்ப யார் யதார்த்தத்தை உணர்ந்து பேசியிருக்கா? இப்ப இன்னைக்கு நீங்க சொல்றீங்கல்ல இதனால லேட் ஆகுது, மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஐயா, மக்கள் பாதிக்கப்படுவாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், இதை இவ்வளவு அவசர கதியில செய்யாதீங்கன்னு சொன்னாருங்க ஐயா முதலமைச்சர். நீங்க அதை மீறி செய்ய முடியுன்றீங்க. இன்னைக்கு களத்துல பிரச்சனையை சந்திச்சுட்டு அதுக்கு காரணம் திமுகன்றீங்க. யாரு பிரச்சனை வரும்னு விழிப்புணர்வை சொன்னானோ, விழிப்புணர்வு சொன்னவன் மேலேயே நீங்க குற்றச்சாட்டை வைக்கிறீங்கன்னா நீங்க எவ்வளவு பெரிய அயோக்கிய பசங்களா இருப்பீங்க. அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நடந்துகிட்டு இருக்கு. நீங்க இன்னும் பாருங்க, எஸ்ஐஆர் கூத்துகள் தமிழ்நாட்டுல என்னென்ன நடக்குதுன்னு நீங்க பாருங்க. இதுதான் துவக்க புள்ளி. இன்னும் அம்பலப்பட்டு நிற்கும் தேர்தல் ஆணையம்.
நன்றி தோழர், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
ஓகே.